நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல டேஸ்டியான சாஃப்டான pillaiyarpatti mothagam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து அரிசியும் பாசிப்பருப்பையும் தனித்தனியாக ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்து இது மாதிரி எடுத்து தனியாக வச்சுட்டு அடுப்பில் கடாயை வச்சு ஹீட் ஆனதுக்கப்புறம் அரிசியை தனியாக நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அந்த ஈரப்பதமெல்லாம் போய் அரிசி நல்லா வறுபட்டதுக்கப்புறம் அதை ஒரு தட்டத்தில் கொட்டி ஆற வச்சுருங்க. அதே கடாயில் ஊற வச்சு அந்த கழுவி எடுத்து வச்சுருந்த பருப்பு பாசிப்பருப்பையும் போட்டு அதையும் நல்லா வறுத்து நல்லா செவக்க வறுத்து அதையும் எடுத்து அரிசி கூடவே கொட்டிட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏலக்காய் அதையும் போட்டு மிக்சி ஜாரில் இதையே அப்படியே ட்ரையாகவே வந்து அரைக்கணும். ரொம்ப நைஸாக மாவு அரைக்காமல் இது மாதிரி குருணை குருணையாக வர்ற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுப்பில் குக்கரை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த அரிசி பருப்பு ஏலக்காய் அதையெல்லாம் அதை அந்த குக்கரில் அந்த நெய்யில் போட்டு நல்லா வறுக்கணும். வறுத்து நல்லா மணம் வரும். அது மாதிரி மணம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா டபுள் மடங்கு தண்ணி, அதாவது 1.25 கப் அளவுக்கு நம்ம அரிசியும் பருப்பும் எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையே அப்படியே குக்கரில் நல்லா கொஞ்சம் நேரம் கட்டிகள் இல்லாமல் கிளறி விட்டு வெயிட் போட்டு ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து தனியாக வச்சுட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு வெல்லத்தை பொடிச்சு அது கூட ஒரு கப் தண்ணி விட்டு நல்லா அந்த வெல்லத்தை கரைச்சிக்கணும். கரைச்சி அந்த பாகை வடிகட்டி நம்ம ஏற்கனவே இது பண்ணி வச்சுருக்கிற வேக வச்சு ஆற வச்சுருக்கிற அந்த அரிசி பருப்பு கூட பார்த்திங்கன்னா அதை கடாயில் போட்டு அது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தையும் வடிகட்டி ஊற்றி அது கூட ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவி அதையும் போட்டு எல்லாத்தையுமே ஈவனாக நல்லா வணக்கி எடுக்கணும். அப்போது அந்த பாகு அரிசி பருப்பு எல்லாம் ஒரு சேர வெந்து நல்லா கெட்டியாக வரும். அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு கிளறி இறக்கி வச்சிடணும். இறக்கி வச்சு அந்த சூடெல்லாம் ஆறுற வரைக்கும் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆற விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு நம்ம என்ன ஷேப் வேணுமோ கொழுக்கட்டை பிடி கொழுக்கட்டை மாதிரி வேணாலும் பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா mothagam மாதிரி வேணாலும் பிடிச்சிக்கலாம். இல்லை அச்சு வச்சுருக்கிறவங்க அதில் ஃபில் பண்ணி மோதகமாகவும் செஞ்சு எடுத்தால் அருமையான pillaiyarpatti mothagam ரெடி ஆயிரும். அதோட அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Sanjumasvlogஐ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.